ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உருவத்தை வைத்து எடை போடாதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம கேட்டிருப்போம். அதை பற்றின ஒரு புராண வரலாறை தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். ஜனக மகாராஜா நம்ம எல்லோருக்குமே தெரியும், சீதா பிராட்டியினுடைய தந்தை. அவர் ஒரு நாள் நைட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவர் ஒரு பிச்சைக்காரனாகி படாத பாடுபட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு கனவு. அந்த சிரமம், அந்த கனவுல அவர் படுற, பிச்சைக்காரனா அவர் படுற சிரமம் இது நிஜமோ அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு சிரமப்படுறாரு அந்த கனவுல. திடுக்குன்னு கண்ணு முழிச்சு நாராயணான்னு அலறிக்கிட்டு எந்திரிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு தெரியுது, அடடா இது நல்ல வேளை இது கனவு தான், நிஜம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்போ ஆசுவாசப்படுத்திட்டு மறுபடியும் தூங்கிட்டாரு. அடுத்த நாள் வருது. அடுத்த நாளும் அதே கனவு, படாத பாடுபடுறாரு. அதே மாதிரியே பிச்சைக்காரனா படாத பாடுபடுறாரு. இதே கனவு தொடர்ந்து பல நாட்களா நடந்துக்கிட்டே இருக்கு. நைட்டு தூங்கும்போது அவருக்கே ஒரு பயம் வந்துடும், ஐயோ கனவுல பிச்சைக்காரனாகி படாத பாடுபடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு. தூங்குனா கனவுல பிச்சைக்காரன், எழுந்திருச்சா பகல்ல வந்து அவர் மன்னனா சகல போக சுகங்களோட சும்மா சௌக்கியமா இருப்பார். ஜனகருக்கே ஒரு சந்தேகம், இப்ப நம்ம மன்னரா இருக்கிறது கனவா இல்ல பிச்சைக்காரனாகி படாத பாடுபடுறது கனவா, எது உண்மை எது கனவு அப்படிங்கிற ஒரு சந்தேகமே அவருக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு அந்த கனவுல அவர் படாத பாடுபடுறாரு. தொடர்ந்து அந்த கனவு வர்றதுனால எது கனவு எது நிஜம் அப்படிங்கிறதே அவருக்கு ஒரு தெரியல. நான் மன்னனா இருந்து பிச்சைக்காரனா இருக்கிறது மாதிரி கனவு காங்குறேனா, இல்ல பிச்சைக்காரனா இருந்து மன்னரா இருக்கிற மாதிரி கனவு காங்குறேனா அப்படிங்கிற சந்தேகமே வந்துருச்சு அவருக்கு. மந்திரி ராஜகுருன்னு எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டாரு, யாருக்கும் பதில் தெரியல. அந்த சந்தேகம் அவர் மனசை அரிச்சுக்கிட்டே இருக்கு. நான் பிச்சைக்காரனா மன்னனா அப்படிங்கிற கேள்வி அவருக்குள்ளேயே கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் போடா ஒரு அறிவிப்பு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. என்னோட சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறவங்களுக்கு பெரும் பரிசு தருவதாக சொல்றாரு. நாட்டுல இருந்து அத்தனை வித்வான்கள் எல்லாம் வராங்க, தூரதேசத்துல இருந்து பண்டிதர்கள், முனிவர்கள், வேத விற்பனர்கள் எல்லாம் வராங்க. யாராலையும் பதில் சொல்ல முடியல. வெளியூர்ல இருந்து விதேக நாட்டுக்கு ஒரு முனிவர் வராரு. அவர் பேரு அஷ்டாவக்கிர மகரிஷி. ஏன் அஷ்டாவக்கிர மகரிஷி அப்படின்னு அவருக்கு பேர் வந்ததுன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. அவரோட பாடி வந்து 8 பக்கம் கோண கோணலா வளைஞ்சிருக்கும். ஏன்னா அவரு அவரோட அம்மா வயிற்றுல இருக்கும் பொழுது அவருடைய தகப்பனார் இருக்கார் இல்லையா, அந்த தகப்பனார் வந்து வேதத்தை வந்து சரியா படிக்க தெரியாது, தப்பு தப்பா படிப்பாராம். அப்போ வயிற்றுல இருந்த இந்த அஷ்டாவக்ர மகரிஷி அவர் வந்து இப்போ கருவிலிருந்தே மகரிஷி மகா ஞானியாக பிறக்கிறதுக்காக உருவாயிருக்காரு. அந்த வேதத்தை வந்து தப்பு தப்பா சொல்றது வந்து அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருச்சு. வயிற்றுல இருக்கிற அஷ்டாவக்ர மகரிஷிக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் தப்பு தப்பா படிக்கிறத கேட்கறதுக்கு சகிக்காம ஒவ்வொரு தடவையும் வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுதே உடம்பு அங்கிட்டு அங்கிட்டும் திருப்புமா. இப்படி 8 தடவை திருப்பி திருப்பி உடல் வந்து அஷ்ட கோணலா வளைஞ்சு அஷ்டாவக்ரன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்துருச்சான் அந்த மகரிஷிக்கு. அதனாலதான் அவர் அஷ்டாவக்ர மகரிஷி. அவர் வர்றாரு, ஜனகருடைய அறிவிப்பை வந்து கேட்டுட்டு அவருடைய அரசவைக்கு போறாரு. பண்டிதர்களுடைய பெரும் கூட்டம், அத்தனை பேரும் இருக்காங்க. யாருக்கும் பதில் தெரியல. என் கேள்விக்கு பதில் சொல்ல ஆளே இல்லையான்னு ஜனகர் வந்து வேதனையோட புலம்புறாரு. நான் சொல்றேன் அப்படின்ட்டு அரசவைக்குள்ள போறாரு அஷ்டாவக்கிரர். அவரை பார்த்த உடனே அரசவையில இருந்த அனைவருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய உருவம் அப்படி குள்ளமா இருக்கிறாரு, கருப்பா இருக்கிறாரு, உடம்பு 8 கோணலா வளைஞ்சிருக்குது, 2 கால் வளைஞ்சிருக்குது, 2 கை வளைஞ்சிருக்குது, இடுப்பு ஒரு பக்கம் வளைஞ்சிருக்குது, தலையில ஒரு பக்கம் வளைஞ்சிருக்குது. இப்படி உடம்பு வந்து 8 கோணலா வளைஞ்ச நிலையில கருப்பா குள்ளமா ஒரு ரிஷி வந்து நிக்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு சிரிப்பை அடக்க முடியல, விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. எல்லாரும் சிரிச்சு முடிக்கிற வரைக்கும் அஷ்டாவக்ர மகரிஷி பொறுமையா இருக்கிறாரு. என்னோட கேள்விக்கு பதில் தெரிந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு ஜனக மகாராஜா ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு அவரோட கவலை. சொல்றேன், அதுக்கு முன்னாடி இந்த சபையில இருக்கின்ற தோல் வியாபாரிகளையும் கசாப்பு கடைக்காரர்களையும் வெளியே அனுப்புங்கள் அப்படின்னு அஷ்டாவக்ர மகரிஷி சொல்றாரு. உடனே அங்க இருக்கிற பண்டிதர்கள் எல்லாம் சேர்ந்து, என்ன எங்களையெல்லாம் பார்த்தா வந்து கசாப்பு கடைக்காரனும் தோல் வியாபாரி மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க பண்டிதன்னு யாருமே இல்லை, இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே கசாப்பு கடைக்காரங்களும் தோல் வியாபாரிகளும் தான் அப்படின்னு அடிச்சு சொல்றாரு மறுபடியும் அஷ்டாவக்ர மகரிஷி. சபையில இருக்கிறவங்கெல்லாம் கொதித்து எழுந்து விட்டார்கள். என்ன திமிரு இந்த குரங்கனுக்கு அப்படின்னு சொல்றாரு ராஜகுரு. வேதம் கற்ற பண்டிதர்களை இழிவுபடுத்திய இவனை கழுவிலேற்றுங்கள் அப்படின்னு அத்தனை பேரும் கூச்சல் போடுறாங்க. ஏன் அப்படி சொல்றீங்க இங்க இருக்கிறவங்க எல்லான்னு ஜனக மகாராஜா கேட்கிறாரு, பொறுமையா கேட்கிறாரு. கற்றறிந்த பண்டிதர்களை கசாப்பு கடைக்காரன்னு சொல்லலாமா நீங்க அப்படின்னு கேட்கிறாரு ஜனக மகாராஜா. அதுக்கு அஷ்டாவக்ரர் பதில் சொல்றாரு, உன்னோட கேள்விக்கு பதில் சொல்றதுக்காகத்தான் நான் இந்த சபைக்கு வந்தேன். சபைக்கு வந்தா சபையில இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன் சிரிச்சாங்க? என் குறைவான ஞானத்தை கண்டா சிரித்தார்கள்? இல்ல நான் தவறாக ஏதோ விளக்கம் சொன்னேனா அதை பார்த்து சிரிச்சாங்களா? இல்லையே, இவங்க எதை கண்டும் சிரிக்கல.
என்னோட உருவத்தை பார்த்து சிரிக்கிறாங்க, என்னோட தோலின் நிறத்தை பார்த்து சிரிக்கிறாங்க, என்னோட உடலின் உருவத்தை வைத்து இவர்கள் என்னை, என் அறிவை மதிப்பிட்டார்கள். என் தோலை வைத்து என் மதிப்பை நிர்ணயிக்கும் இவர்கள் தோல் வியாபாரிகள். தோல் வியாபாரி தான் தோலோட நிறத்தை வச்சு ஆட்டுத்தோலுக்கு விலை போடுவான். கசாப்பு கடைக்காரன் தான் அந்த ஆட்டோட உருவத்தை வச்சு அந்த ஆட்டுக்கு மதிப்பு போடுவான். அப்ப இவங்க என்னோட தோலையும் என்னோட உருவத்தை வச்சும் தானே என்னை மதிப்பு போட்டாங்க, அப்படின்னா இவங்க தோல் வியாபாரிகள், கசாப்பு கடைக்காரர்கள் தானே அப்படின்னு சொல்றாரு அஷ்டாவக்ர முனிவர். இதை கேட்ட அந்த சபையில இருந்த பண்டிதர்கள் அத்தனை பேரும் வெட்கி தலை குனிஞ்சிட்டாங்க. ஜனக மகாராஜாவுக்கு வந்திருக்கிறவர் மகா ஞானிதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஒரு சந்தோஷமும் கூட, ஏன்னா தன்னோட சந்தேகத்துக்கு பதில் கிடைச்சிருமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். உடனே மகா பணிவோட பணிவா பக்கத்துல போய் அவர் காலடியில பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அவர் தன்னோட சந்தேகத்தை கேட்கிறாரு. ஜனகருக்கு அஷ்டாவக்ரர் சொன்ன அந்த உபதேசம் அஷ்டாவக்ர கீதை அப்படிங்கிற ஒரு புனித நூலாக விளங்குகின்றது. அந்த உபதேசத்தை பெற்ற ஜனகர் அன்று முதல் மகா ஞானியாகிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஜனகரனுடைய சந்தேகத்தை தீர்த்த மகரிஷியினுடைய விளக்கம் என்ன? தூங்கினப்போ கண்டதும் கனவுதான், இப்போ நீ வாழும் வாழ்வும் கனவுதான். உன்னோட ராஜ வாழ்வு பிச்சைக்கார வாழ்வு ரெண்டுமே உண்மை கிடையாது. ராஜாவா இருக்கிறப்ப சந்தோஷப்படாத, தூங்குறப்ப அந்த சந்தோஷம் போயிடும். பிச்சைக்காரனா இருக்கிறப்ப வருத்தப்படாத, முழிச்சா அந்த வருத்தம் மறைஞ்சிடும். ரெண்டு நிலையிலும் ஒரே மாதிரி இருக்க கத்துக்க அப்படின்னு சொல்றாரு அந்த அஷ்டாவக்ர மகரிஷி. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க, கடவுளை தவிர. கடவுளை முழுமையாக நம்புங்கள், அவ்வளவுதாங்க. பற்று அப்படிங்கிறது நமக்கு இருக்கவே இருக்காது. இதுதான் நிலை நிரந்தரம் அப்படிங்கிறதும் நமக்கு இருக்காது. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.